எல்லா வகையான ஸ்ப்ரேயரும், விவசாயத்துக்கு தேவையான அனைத்து ஸ்ப்ரேயரும் அவங்க சப்ளை பண்ணுறோம்.
ம்.
பேட்டரி ஆப்ரேட்டர், மேனுவல் ஆப்ரேட்டர், அப்புறம் வந்து blower, அதாவது brush cutter பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல உயரமான மரங்களுக்கு அடிக்கிறதுக்கு பேட்டரி, பவர்ஃபுல் பேட்டரியோட சேர்த்த ஸ்ப்ரேயர், அதாவது அது அப்படியே நல்ல உயரத்துக்கு அடிக்கும். Chainsaw பண்ணுறோம், earth auger பண்ணுறோம். எர்த்தாகரில் பல இது வந்து இது ஒரு சைஸு, இதை விட பெருசும் இருக்குது, இதை விட சிறுசும் இருக்கு. நம்ம வந்து மற்றவங்க மாதிரி அதிகமான காசு வாங்குறது மினிமம் ப்ராஃபிட்டோட.
நம்மளுடைய கம்பெனி பத்தியும் நம்மளுடைய கம்பெனில என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்றீங்கன்னு பத்தியும் நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைப் சொல்லிடுங்க சார்.
மெயினாக வந்து நம்ம கல்லுக்கால் போடுறது, chainlink, அதாவது chainlink ஃபென்சிங் வந்து எவ்வளவு ஏரியாவாக இருந்தாலும் குறைந்த டயத்துக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவோம். செலவும் கம்மியாகும். நம்ம வந்து மற்றவங்க மாதிரி அதிகமான காசு வாங்குறது மினிமம் ப்ராஃபிட்டோட வந்து வேலை ஆட்களுக்கு வேலை, இது வந்து லேபர் ஓரியன்ட் ஒர்க்கு, அதனால கொஞ்சம் லேபருக்கான காசு தான் அதிகமாகும். மற்றபடி நல்ல விதமாக நாங்கள் அதை பண்ணி கொடுப்போம். அது இல்லாமல் எல்லா வகையான ஸ்ப்ரேயரும், விவசாயத்துக்கு தேவையான அனைத்து ஸ்ப்ரேயரும் அவங்க சப்ளை பண்ணுறோம்.
ம்.
பேட்டரி ஆப்ரேட்டர், மேனுவல் ஆப்ரேட்டர், அப்புறம் வந்து blower, அதாவது brush cutter பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல உயரமான மரங்களுக்கு அடிக்கிறதுக்கு பேட்டரி, பவர்ஃபுல் பேட்டரியோட சேர்த்த ஸ்ப்ரேயர், அதாவது அது அப்படியே நல்ல உயரத்துக்கு அடிக்கும். அந்த ஸ்ப்ரேயரும் வச்சு chainsaw பண்ணுறோம், earth auger பண்ணுறோம். எர்த்தாகரில் பல இது வந்து இது ஒரு சைஸு, இதை விட பெருசும் இருக்குது, இதை விட சிறுசும் இருக்குது. இந்த இதுகளை வச்சு கல்லுக்கால் ஊன்றதுக்கு, பில்லர் குழி நோண்டுறதுக்கு மற்றும் மற்ற வேலைகளுக்கும் இது ரொம்ப பயன்படும். தாவரங்கள், அதாவது செடிகள் நடுறதுக்கு இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு 500 செடி இந்த மிஷின் இருந்ததுன்னா நட்டுறலாம். அவ்வளோ தூரம் இது விவசாயத்துக்கு பண்ணுறோம்.
ஸோ விவசாயம் சம்மந்தப்பட்ட நிறைய கருவிகள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா சார்?
ஆமாம்.
சரிங்க சார், ஒன்று ஒன்றா பார்த்தலாங்களா சார்?
ம்.
சார், இப்போ நம்ம டிஸ்பிளே வச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த ஸ்ப்ரேயருங்க, இது என்ன ஸ்ப்ரேயருங்க?
ஆமாம்,
இது வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
இது வந்து மல்டிபர்பஸ் கார்டன் ஸ்ப்ரேயரு.
சரிங்க
இது வந்து எல்லா யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது வந்து 5 லிட்டர் ஸ்ப்ரேயரு, இது மல்டி கலரில் இருக்குது. அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 3 லிட்டரில் இருக்குது, 2 லிட்டரில் இருக்குது, 1.5 லிட்டரில் இருக்குது, 1 லிட்டரில் இருக்குது.
சரிங்க. இப்போ வந்து இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுங்க?
இது வந்து ஜஸ்ட்டு இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு வாட்டர் போர் பண்ணிவிட்டு உள்ளே ஊற்றிட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இப்படி பம்பிங் சிஸ்டம் ஒர்க் ஆகுது.
சரிங்க சரிங்க. ஓப்பன் இந்த பம்பிங் சிஸ்டம் தான் ஒர்க் ஆகுது. ஓகேங்க.
மேனுவல், இது வந்து manual all purpose garden sprayer.
இப்போ அதை பம்ப் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்கள் அதை அடிச்சீங்கன்னா ஸ்ப்ரே ஆகும்.
இந்த இடத்துல அடிச்சிங்கன்னா கரெக்டாக
ஓ சரி சரி சரி. இதுக்கு வந்து எந்த பேட்டரியும் தேவையா?
பேட்டரி எல்லாம் கிடையாது, ஜஸ்ட் மேனுவல் ஸ்ப்ரேயர் தான்.
சரிங்க, சரி, யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆல் பர்பஸ் மல்டி sprayer.
இப்போ கார்டனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்,
Garden use பண்ணால் வீட்டுக்கு, ஆஃபீஸுக்கு, வண்டி இது பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். சரி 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 சரிங்க.
மற்ற ப்ராடக்ட்ஸ் வந்து இன்னொருத்தர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவார். நன்றி.
சார், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரி இல்லாமல் மேனுவலாக ஆப்ரேட் பண்ணும்போது 5 லிட்டரில் காமிச்சிங்க சார்.
ஆமாம்.
இந்த மாடலோட ஸ்பெஷல் என்ன சார்?
அதாவது இது வந்து 12 லிட்டர் ஓரளவு கம்மியாக இருக்கக்கூடிய அதை வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு 12 லிட்டர் Battery operator.
சரிங்க. சரிங்க சார்.
இது வந்து இந்த பேட்டரி வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்.
ஓகேங்க சார்.
அதுக்கு அடுத்தது வந்து இது ரெண்டும், அதாவது இது பேட்டரியும் ஆப்ரேட் ஆகும்.
சரி சரிங்க.
அதே நேரத்தில் பேட்டரி வந்து சார்ஜ் தீர்ந்து போயிருதுன்னு வச்சுக்கோங்க.
பாதிலேயே வேலை நின்று போயிடும். ஆ ரைட்.
ஆமாம், அப்போ வந்து கையால் மேனுவல் பம்பிங்கும் பண்ணிக்கலாம்.
மேனுவல் பம்பிங்ல பண்ணிக்கலாம். சூப்பருங்க.
ரெண்டும் இருக்கிற.
Super super.
ஆமாம்,
ஏன்னா எல்லாருமே பேட்டரி நம்பி நம்மளால இருக்க முடியாது இல்லைங்களா? பாதி வயக்காடு அடிச்சுட்டு மீதி வயக்காடு அடிக்க
அடிச்சுக்கிட்டு இருக்கையில் வந்து சார்ஜ் தீர்ந்துருச்சுன்னா இதை மேனுவலாக பண்ணிக்கலாம், அடிச்சுட்டு வந்துடலாம்.
மேனுவலாக பம்ப் பண்ணி அடிச்சுட்டு வந்துடலாம்.
ரெண்டும் உள்ள ஸ்ப்ரேயர் இது.
Okay okay.
இது வந்து பேட்டரி மட்டும் உண்டு.
சரி சரிங்க. இப்போ இந்த battery sprayer வந்து என்ன ரேட்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க?
நம்மள்ட்ட வந்து 3200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது. சரி சரிங்க.
ஆமாம்
இப்போ பேட்டரி ப்ளஸ் வந்து மேனுவல் பம்ப் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
இந்த ஸ்ப்ரேயர் வந்து என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்?
இது வந்து 3500 ரூபா தான் ரெண்டும் சேர்ந்தது.
ரெண்டும் சேர்ந்தது.
ஆமாம்.
சரி சரிங்க. இது இல்லாமல் என்ன மாதிரியான agriculture ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க சார்?
வேற Earth Auger வச்சுருக்கோம்.
சரி சரிங்க.
பவர் ஸ்ப்ரேயர், அதாவது வந்து blower ஸ்ப்ரேயரும் வச்சுருக்கோம்.
ஓ, வயக்காட்டில் அந்த மருந்து தூரமாக அடிக்கிற மாதிரி.
ஆமாம், ப்ளோயரோட அடிக்கிறோம் பாருங்க.
ஓகே ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்த ஸ்ப்ரே.
ஓகே ஓகேங்க.
ஆமாம், இந்த மாதிரியான.
ஓ, இந்த ஸ்ப்ரேயர் இது தூரம் அதிகமாக இருக்க இடத்துங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இந்த ஸ்ப்ரேயர் எல்லாம் இப்போ பெருசாக, அதாவது நீங்கள் வந்து எல்லா மூளை முடுக்கெல்லாம் அடிக்கணும்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே புகை மாதிரி போகும்.
ம். Okay okay.
இதில் அடித்தோம்னா அந்த நம்ம மருந்தோ அல்லது உரமோ எதுவாக இருந்தாலும் புகை மாதிரி போய் எல்லா செடிகளுக்கும் போகும்.
சரி சரிங்க. எல்லா இடத்துலையுமே அதாவது இதாகிக்கும், அப்ளை ஆகிடும்.
ஆமாம், அப்ளை ஆகும்.
Okay okay.
இது வந்து Earth Auger. இது வந்து தரையில ஓட்டை போடும். அதாவது இப்போ இந்த கல்லுக்கால் ஊன்றோம் ஃபென்சிங்க்கு, அந்த கல்லுக்கால் ஊன்றதுக்கோ அல்லது இரும்பு பைப்பு ஊன்றதுக்கோ இது மூலமா இதுல 4-5 டைப் இருக்கு.
சரி.
பெருசு வரையிலும் இருக்கு. 12 இன்ச்சு அகலம் அது வரையும், அப்புறம் வந்து 6 இன்ச்சு அது வரையுமே போடக்கூடிய ஓட்டை இருக்கு. வேண்டிய எல்லா இதுவும் இருக்கு. இதுல அதுக்கும் யூஸ் பண்ணலாம். செடிகள் வைக்கிறதுக்கு, மரங்கள் நடுறதுக்கு, அதுக்கு வேண்டிய குழிகள்லாம் இதுல இது பண்ணி ரொம்ப ஈஸியா செய்யலாம். ஒரு நாளைக்கு வந்து இப்போ ஒரு லேபர் வந்து நம்ம விட்டோம்னா 50 செடி வைப்பாங்க, இல்லைன்னா 100 செடி வைப்பாங்க. இதுல வந்து 200-300 குழி போட்டுடலாம். 2 பேர் இருந்தாங்க, 2 லேபர் இருந்தா.
2 லேபர் இருந்தால் போதும். சரி. இப்போ அந்த 200-300 குழி போடுறதுன்னா எவ்வளோ சார் காஸ்ட் செலவாகும்?
ஆமா, அது வந்து இதுக்கு வந்து 1 மணி நேரத்துக்கு 1 லிட்டர் பெட்ரோல்.
அவ்வளோதான்.
ஆமா,
சரி சரிங்க. எவ்வளோ குழிகள் வரைக்கும் போட முடியுங்க ஒரு நாள்?
இது வந்து அதுதான் 1 மணி நேரத்துல எவ்வளவு ஒர்க்கு பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணலாம். அது இப்போ பண்ணக்கூடிய லேபர் வந்து வேகமாக பண்ணாங்கன்னா ரொம்ப வேகமாக போயிட்டு வைக்க எடுக்க வைக்க எடுக்க அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான். சீக்கிரமா.
வச்சோம்னா அதுவே இறங்கிடும்.
ம் ம் ம். ரேட்டுக்கு அதுவே இறங்கிடும்.
ஆமாம், அதுவே இறங்கிரும்.
சரி சரிங்க.
அப்போ தூக்கிட்டு அடுத்த குழிக்கு போக வேண்டியதுதான்.
ஸோ லேபர் காஸ்ட்டுங்கிறது ரொம்ப மிச்சமாகும்.
இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து இதுக்கு கல்லுக்கால் போடுறதுக்கு இது ரொம்ப சீப். ஏன்னா இப்போ சாதாரணமாக போய் நிலங்களுக்குள்ள குழி போடுவாங்க.
ஆமாங்க.
அதுக்கு வந்து கடப்பாறையை வச்சு மம்பட்டியை வச்சு வேலை பார்க்குறத விட இது ரொம்ப ஈஸியாக வேலை பார்க்கும் மிஷின்.
கண்டிப்பாங்க. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 ஆள் வராங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 10 ஏக்கருக்கு வந்து கல்லுக்கால் போடணும்னா
இப்போ ஆமாம், 10 ஏக்கருக்கு வந்துருந்தா இது ஒரு மிஷினை வச்சுக்கிட்டு 2 பேர் குழி போட்டுக்கிட்டே போக வேண்டியது.
ம்
5-6 பேர் அதுக்கு வேண்டிய கல்லுகளை தூக்கி நிறுத்திக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 200லேருந்து 300 கல் போடலாம் இந்த மிஷின் இருந்ததுன்னா.
இந்த மிஷின் இருந்தா. சரி சரிங்க.
அதுக்கு ஆள் கொஞ்சம் லேபர் கொஞ்சம் கூட, அந்த கல்லுக்காலை தூக்கி நிமித்துறவங்க அதுக்கு தான் ஆள் அதிகமாக தேவை.
ம் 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 ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்கலாம்.
இதுக்கு 2 பேர் இருந்தால் போதும். ஆமாம், போயிட்டு.
சார் நெக்ஸ்ட் என்ன சார் பார்க்க போகிறோம்?
அடுத்தது போர்ட்டபிள் ஸ்ப்ரேயர், டபுள் ஸ்ப்ரேயர். அதாவது இது வந்து என்னன்னு சொன்னால் பேட்டரி ரொம்ப பவர்ஃபுல்.
ஓ.
இது வந்து 2 ஸ்ப்ரேயர் ஒன்றா சேர்ந்து அடிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அதே மாதிரி உயரமாக மரங்களுக்கு அடிக்கணும்னு வைங்க.
ம் ம்
இந்த பைப்பு இது கிட்ட 30 மீட்ரு நீளம் உள்ளது. இந்த மீட்ரு வச்சு 100 அடி உயரத்துக்கு நீங்கள் இதை அடிக்கலாம், கொண்டுட்டு போகலாம்.
அவ்வளோ பெரிய மரத்துக்கு அடிக்க முடியும். ம்.
ஆமாம், அது ரொம்ப பவர்ஃபுல்லாக அடிக்கும் அந்த ஸ்ப்ரேயர்.
சரி சரிங்க. இப்போ ஒரு விவசாய நிலம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து போக முடியாது, ட்ரம் வச்சு தள்ளிட்டு போக முடியாது,
ட்ரம்மில் வச்சு தள்ள முடியாது. இதை கொண்டுட்டு போயிட்டு அந்த இடத்துல நமக்கு வேண்டிய தண்ணியவோ அல்லது மருந்தையோ அங்கே எந்த இடத்துல பண்ணணுமோ அங்கே கலக்கிட்டு அடிக்கலாம், அங்கே வச்சு ஸ்ப்ரே பண்ணலாம்.
அங்கேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்க சார். இதோட காஸ்ட் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார் ரேட்டு?
இது வந்து ஒரே டைப்பு தான்.
சரிங்க.
இது வந்து உங்களுக்கு வந்து 5500 ரூபா. இந்த ஸ்ப்ரேயரு, இதுக்கு வரக்கூடிய நாசில் அதெல்லாம் சேர்ந்து.
5500. ஓகே ஓகே, எல்லாம் சேர்த்து
ஆமாம், இது chainlink. இது உங்களுக்கு வந்து 4 அடி, 5 அடி, 6 அடி வரையிலையும் இது இருக்குது. இதை வந்து வெவ்வேறு சைஸ், இந்த 4 இன்ச்சு இருக்கும், 3 இன்ச்சு இருக்குது, 2 இன்ச்சு இருக்குது. ஏன்னு சொன்னால் சில பகுதிகளில் வந்து வெறும் பாதுகாப்புக்கு போதும்னு சொன்னால் 4 இன்ச்சு போட்டோம்னா போதும், அது கொஞ்சம் செலவு குறையும். இது வந்து இப்போ வந்து எதுவும் உள்ளே நுழையக்கூடாது, பறவைகள் கூட நுழையாமல் இருக்கணும்னா 2 இன்ச்சு அது போட்டோம்னா ரொம்ப அவங்களுக்கு பாதுகாப்பு சேஃபாக இருக்கும்.
சேஃபாக இருக்கும், ரொம்ப.
தாவரங்களை வந்து இப்போ வந்து சில செடிகளில் பறவைகள் கூட, அதாவது கோழி சுற்றுப்புறத்தில் இருக்கிற இப்போ நம்ம வளர்க்குற கோழியை கூட போய் மேய முடியாது, இதுக்குள்ளே போகாது.
ஸோ அந்த அளவுக்கு வந்து உள்ளே போகிற அளவுக்கு கவர் பண்ணிடும்.
அந்த அளவுக்கு கவர் பண்ணும்.
ஸோ இதுவும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம்,
சார் இப்போ இந்த ஸ்ப்ரேயர்லாம் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அதுக்கான ஸ்பேஸ் எல்லாம் கிடைக்க ரொம்ப சிரமமாக இருக்குங்க.
எல்லாம்
உங்ககிட்ட அதுக்கான ஸ்பேஸ் எல்லாம் கிடைக்குமா சார்?
கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
சரிங்க
அதாவது அதனுடைய இப்போ வந்து பேட்ரி போயிடுச்சுன்னு வைங்க, அந்த பேட்டரியை வந்து ரீப்ளேஸ் பண்ணி வேறு பண்ணுவோம், வேறு மாற்றி கொடுப்போம்.
சரிங்க சரிங்க சார்.
அப்புறம் வந்து அதனுடைய ஸ்ப்ரேயனுடைய நாசிலோ அல்லது அந்த இதோ அல்லது அந்த ராடையோ உடிஞ்சிருச்சுன்னு வைங்க, அதை வேறு
இதையும் மாற்றி கொடுத்துருவீங்க.
ஸ்ப்ரேயர் கன்னு கொடுப்போம்.
ஓகேங்க
வேறு மற்றதெல்லாம் எல்லாம் எது வேணுமோ அதெல்லாம் அதுக்குரிய அது. ஏன்னா இதெல்லாம் வந்து விவசாயிகள்லாம் வாங்கினா நீண்ட நாள் வச்சுருப்பாங்க.
சார். இப்போ ஒரு சில மாடல்ஸ்ல கிடைக்கவே கிடைக்காது இல்லையா? அந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் அவங்களுக்கு அனுப்பிச்சுட்டு வாங்கி தருவீங்களா சார் நீங்க?
இல்லை, அதெல்லாம் கிடைக்கும். அதாவது அந்த வந்து இப்போ சீனாவுல இருந்து இம்போர்ட் பண்றாங்க பாருங்க, அவங்களோட எங்களுக்கு நிறைய கான்டாக்ட் இருக்கு. அவங்கள்ட்ட இருந்து எந்த பொருள் வேணாலும் இப்போ சீனாவுல இருந்து தான் நிறைய வருது. இப்போ இந்த இது ஸ்ப்ரேயர் கூட ஜவான்ட்டு நம்ம லோக்கல் பிராண்டு போட்டிருக்காங்களே ஒழிய, ஆனால் மேனுஃபேக்சரை பண்ற இடம் சைனா.
sprayers. சரிங்க.
எல்லாம் அங்கேருந்து வாங்கி நம்ம பேரை போட்டுக்கிறோம், அசம்பிளிங் தான்.
அசம்பிளிங்
அதனால இது வந்து எல்லா பொருளும் கிடைக்கணும் வாங்கி.
ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கேயா இருந்தால் வாங்கி கொடுத்துருவீங்க சார். இப்போ எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் அப்படின்னாவே கேரண்டி வாரண்டி வரதில்லை. உங்களுடைய இந்த பேட்டரி ஸ்ப்ரேயருக்கு கேரண்டி வாரண்டி ஏதாவது இருக்கா சார்?
அதாவது பேட்டரின்னா இந்த கேனுக்கு வாரண்டி உண்டு. கேன் வந்து அது ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓ சரி சரிங்க.
நீங்கள் கீழே போட்டு ரொம்ப உயரத்துல இருந்து வெயிட்டோட போட்டால் தான் அதில் ஏதாவது டேமேஜ் ஆகும். மற்றபடி அது சாதாரணமாக உடையாது, லீக்கும் ஆகாது.
ஓகே ஓகேங்க.
அதே மாதிரி மற்ற இதுக்கெல்லாம் அந்த எலக்ட்ரானிக் ஐட்டத்தில் பேட்டரியும் நம்ம ஆப்பர் இது வந்து சார்ஜ் போட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து ஒரு யூஸ் பண்ணுறோம் வச்சுதான் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா எடுத்து அதை வந்து அந்த பேட்டரியை சார்ஜ் போடணும். இல்லைன்னா அது அந்த பேட்டரி வந்து டெட் ஆகிடும்.
டெட் ஆகிடும்.
அதை பண்ணிக்கிட்டே இருக்கும், போடுற மாதிரி பண்ணிக்கணும்.
மொபைலுக்கு சார்ஜ் போடுற மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கும் சார். இப்போ இந்த பேட்டரி ஸ்ப்ரேயருங்க, நார்மல் ஸ்ப்ரேயரு, இந்த Earth Auger, இந்த மாதிரி agriculture ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குங்களா? இதெல்லாம் வாங்கணும்னா எப்படி சார் வாங்குறது உங்ககிட்ட?
நீங்கள் அதுக்குரிய பணத்தை நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் ஆன்லைனில் போட்டீங்கன்னா நாங்கள் வந்து அதை பேக் பண்ணி உங்கள் ஊருக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் மூலமாக அனுப்பிச்சி விட்ருவோம். எந்த ஏரியாவில் எது அவைலபிளாக இருக்கோ, நிறைய டிரான்ஸ்போர்ட் இருக்குது முன்ன மாதிரி இல்லை. அது இல்லாமல் சின்ன ஐட்டமாக இருந்தால் குரியரில் அனுப்பிச்சு, பெருசுன்னா டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சி விட்ருவோம். வெயிட் வர்றது
சரிங்க. இப்போ நான் சப்போஸ் வந்து திருச்சி வர மாதிரி இருக்காங்கன்னு வச்சுங்களேன், நேரில் வந்து ஓட வாங்கி.
நேராக வந்து வாங்கிடலாம். திருச்சி ஜங்ஷனில் அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் தான். இப்போ பஞ்சப்பூர் வரப்போகுது. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கடை 2 கிலோமீட்டர் தான். நேராக நடு சென்டரில் இருக்குது, பழைய மதுரை ரோடு. இங்கே வந்து நீங்கள் இந்த கடையை கேட்டிங்கன்னா Sam Industries, Sam Industrial and agriculture product கடை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அதாவது பவுன் பந்தல் இந்த ஊரில் ஃபேமஸான பந்தல் கடைக்காரர் இருக்கார். அவர் ரொம்ப நீண்ட நாளாக கிட்டத்தட்ட 20-30 வருஷமாக இங்கே இருக்கிறாரு. அவருடைய கடைக்கு பக்கத்தில்.